இவ்வளோ ஆப்ரேட் பண்ணிட்டு பண்ணணும், ஆன் ஆஃப் பண்ணிட்டா.
உக்காரு எழு உக்காரா.
உக்காரு எழு உக்காரு. ஒரு வாட்டி சொன்னா உக்காரலாம். உக்காரு எழு உக்காரு எழு எத்தனை எழு உக்காரு.
என்னடா யா
வாயா வாயா திறக்குமானா? வாயா திறந்தா அம்பிட்டு அழகா இருக்குது.
டேய் அது கேபிள் பிரச்சனைடா, மென்டல கேபிள் பிரச்சனைடா. உட்கார்றா, ரெக்கார்ட் போட்டுவிட்டு உட்கார்றா.
எல்லாம் பிச்சுன்னு விடுது.
என்னது
உந்து கொஞ்சம் கொஞ்சம்
என்னதான்
பூ பூ மகாராஜா பூ தொங்கறதுல அத்துன்னு விடுது.
யார கேட்டு விழுது?
அது யாருக்கு தெரியும்? அடிக்கிற அடியில் எல்லாம் பக்கு பக்கா பிக்கும்.
என்னை கண்டா யார் யார் சந்திரன் சூரியன் ஈசானன் வாயு என்று சொல்லக்கூடிய அஞ்சு நடுகை மன்னனை வருக நாட்டனை வருக என்று சொல்லி வரவேற்பு
ஆஹா பேர்களெல்லாம் வருக வருக வரவேற்பு
என்ன ஆட்டம் போடுறியா என்ன?
யாரு அனைவரும் எங்களுக்கு அடிமையாக அசுர குல வேந்தர்கள் என்ன ஆகாய வீரனே அக்னி வீரனே என்று சொல்லி யாவற்றை நடுங்கணும்.
வரவேற்பு. ஆஹா வேந்தர்கள் தலை தூக்க வேண்டும். ஆமா வீரனே ஏய் உங்கள் குலமே வாங்க வேண்டும். ஆமா ஆமா ஏய் ஆமா ஆஹா ஏய் ஓ ஆரி ஓஹோ சுக்ராச்சாரியார்.
அசுர குலமே தலை தோங்க வேண்டும். அப்படி தலை தோங்குவதற்கு எங்களுக்கு குலகுரு யார்? சுக்ராச்சாரியா.
ஓ ஆமா
அசுர குலத்திற்கு எங்களுக்கு குல குருவாக இருக்கக்கூடியவர் சுக்ராச்சாரியா.
சுக்ராச்சாரியார். ஆமா ஏய் ஆஹா ஆமா வேண்டும்.
அவருடைய சொல்லிருக்கிறங்க எங்களுடைய அசுர குலம் என்றைக்குமே தலை தோங்க வேண்டும்.
ஆமா ஏய் ஆஹா ஓ ஏழு பேர்கள்
நாங்கள் எத்தனை பேரு? ஏழு பேரு. என்ன ஏழு பேரும் இருக்கிறாங்களா?
எல்லாம் செத்து குளுக்கோஸ்
என்னது செத்து
எல்லாம் மீதிலாம் செத்து போயிட்டாங்க. அந்த தேவருங்க அழிச்சிட்டாங்க.
யார் அந்த தேவ புச்சியா இருக்கக்கூடியவன்?
ஆமா ஆஹா அந்த முருகன்,
யாராவ? என்னது
அந்த முருகன் கோமனாண்டி.
அவன் பேரு எங்க கிட்ட சொல்லி எனக்கு சொல்லியா கேட்டா
இப்ப நீ தானே யாராவது கேட்டா கேட்டா சொல்லித்தான் ஆகணும்.
என் காது கேட்காத மட்டும் சொல்லணும்.
காது கேட்காதபடிக்கு உனக்கு சரி சொல்றேன். ஆ
எங்களுடைய வம்சாவளிகளை மடித்தவர்கள் யார்?
ஏய் ஆமா அவங்களே நீ சொன்னிய அவங்களே தேவரு தெரியல.
எவங்க எவங்க பேர் என்ன தெரியலையா?
ஆமா ஏ எனக்கு என்ன தெரியும் சொன்னி? உனக்கு தெரியல, எனக்கு தெரியுமா?
யாரடா அப்படி சொன்னவா?
எனக்கு என்ன யாரையா சொன்னேன்?
யாரா சொன்ன?
நீ தானே தேவர் யாரு?
யாரடா சொன்ன? யாரடா சொன்ன?
ஆடா ஏடா இவன் ஏடா திருமணம் மாதிரி கூலி கொடுக்கலாம் அப்படியே எங்கடா புடிச்சுமா அத்து மாடுனா விடுங்க.
யாரடா சொன்ன? யாரா? எட்டு மாட்டு.
கரெக்டா புள்ளி குத்துற மாதிரி கரெக்டா அத்து மாடு விடுற மாதிரி நடுவில் பொம்மையாட்டு நிறுத்தி வச்சா வந்து தூக்கி தூக்கி தொப்பு தொப்புன்னு போட்டு.
ஏய்
என்ன சொன்ன? என்ன என்ன ஆ பொம்மையாட்டு தூக்கி தூக்கி போட்டு.
ஆ
ஆ டேய், இப்படி யாரு தேவர் குலத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகன் எங்களுடைய வம்ச வலைகளை மதித்து அவர்களை வதம் செய்து விட்டார்.
ஓய். ஆமா. ஆஹா. ஏய். ஓய். ஆஹா. ஆஹா.
அப்படி இருந்தாலும் நாங்கள் யார்?
ஆஹா. ஏய்.
ஆகாய வீரன், அக்னி வீரன், நாங்கள் இருவரும் தப்பித்து எங்கே?
ஆஹா. ஆமா. பிழைத்திருக்கிறீர்கள். ஏய்.
இங்கே அசுர குல வேந்தர்கள் வீர மகேந்திராபுரி வென்றத்தில் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆஹா. ஆமா. ஓ, இருக்கிறீர்கள்.
அப்படி வாழ்ந்து வந்தால் என்னை கண்டார் எனக்கு மதம் பிடித்தார் எதோட மோதுவேன் எப்படி?
ஆஹா. ஏய். ஆஹா. ஏய். எப்படி? ஓ
இந்த அசுர குல வேந்தன் எந்த அக்னி வீரனுக்கு மதம் பிடித்தார் எதோட மோதுவேன்?
ஆஹா. ஏய். ஆஹா. எப்படி?
மலை மீது இல்ல, மலையை மல்லுக்கு வா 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 என்று சொல்லி மல்லு கலைத்து அதன் மீது மோதக்கூடிய மதம் பிடித்த அசுர குலவேந்தன் யாரு?
மலை மலை. ஆஹா. ஏய். ஆஹா. வா. ஓ. ஆஹா. ஏய். ஆமா. ஓ. ஆஹா. குலவந்தர்கள், அசுர குலவந்தர்கள்.
அக்னி வீரன்.
ஆமா.
ஏய், அக்னி வீரனா இருந்தாலும் என்னடா காரணம்?
ஏய். ஆமா. அண்ணா அழைத்திருக்கிறார். உங்கள் அண்ணா அழைத்திருக்கிறார்.
இதான வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு
அண்ணாளுக்கு இருக்கிறாரா?
ஆமா ஆமா. அண்ணா கிட்ட சொல்லிட்டு பொண்டாட்டி கூப்பிட்டு சொல்லிட்டு போயிடலாம்.
கேசட்டில் போடணுமா?
ஏய், அண்ணாளுக்கு இருந்தா என்னுடைய மனைவி அழைத்து சொல்லிவிட்டு பிறகு செல்ல வேண்டும்.
ஓய். ஆமா. ஓய். ஆகட்டும்.
அதெல்லாம் மனைவி சீக்கிரமாய் அழைத்து வா.
லைவ்னா இப்போ நீ உன் செல் எடுத்தா பார்க்கணும்.
ஓ
உன் செல்லு கொடு. அதான் இது இல்லைடா பேலன்ஸு. அதான் அது வராது. செல்ல பார்க்கலாம். பேலன்ஸ் போட்டால் தான் வரும். அது செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு எனக்கு. இல்லை இல்லை, சுவிட்ச் ஆஃப் இல்லை. இதான்
அருமையான பாஸ்வேர்டு.
அதான் பேலன்ஸ் இருக்குது.
மகாராஜா, எதற்கு அழைத்தார் என்று அண்ணாவை பார்த்துட்டு சொல்லிட்டு போலாம்.
ஏய், என்ன பையன், எனக்கு பொண்டாட்டி எல்லாம் முக்கியம் கிடையாது.
ஓய். அண்ணா அண்ணா.
என்னுடைய அண்ணானுடைய வாக்கு எனக்கு அசுர குல வேத வாக்கு.
ஆமா. ஓ.
அதனால் முதலில் யாரெல்லாம் பார்க்கணும்?
அண்ணாவை பாருங்க. அண்ணா
என்னுடைய அண்ணாவை பார்க்க வேண்டும்.
ஆகட்டும்.
அண்ணாவை பார்த்து மறு வேலை என்ன
ஆய். எனக்கு எதுக்கு அழைத்தார் என்று கேட்டு பாரு.
கேட்டது போலும் போய் சீக்கிரம் அண்ணாவிடம் சொல்லிவிட்டு வா.
ஏ கோழி மயிருக்காரா, சீக்கிரம் வாடா.
அண்ணா
ஆமா.
எடா
என் தம்பியா மருவ தடைகளை வர சொல்றான். அண்ணா மறுபடியும் உத்தரவு.